வணக்கம் உறவுகளை மாற்றம் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று என்னதான் திறமையும் விடாமுயற்சியும் இருந்தாலும் அதிர்ஷ்டம் இல்லை என்றால் எல்லாம் மாறிவிடும் என்று சொல்வார்கள் உதாரணமாக எதிர்நீச்சர் இவருடைய நடிப்புக்கும் திறமைக்கும் எந்தவித குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தத்ரூபமாக நடித்திருக்கிறார் அதிலும் பார்க்க முரணனாகவும் ஒரு வில்லன் இப்படித்தான் இருப்பார் என்று பயப்படும் அளவிற்கு முக பாவனையும் பேச்சையும் கொடுத்து எதிர்நீச்சர் சீரியலில் நடித்தார் ஆனால் அதிர்ஷ்டம் இவருக்கு கை கொடுக்கவில்லை என்றே சொல்லலாம் ஏனென்றால் இவர் நடித்த கதாபாத்திரம் பெருசாக மக்களிடம் எடுபடவில்லை அதுக்கு முக்கிய காரணம் இவருக்கு முன்னால் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்த மாரிமுத்து நடிப்பை பார்த்த பின்பு இவருடைய வில்லத்தனமான கொடூரமான பேச்சை கேட்க முடியாததால் பலரும் வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள் அதனாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று டிஆர்பி ரேட்டிங்கில் பின்னடைவை சந்தித்தது கடைசியில நாடகத்தை க்ளோஸ் பண்ணும் அளவிற்கு கிளைமேக்ஸை அவசர அவசரமாக கொண்டு வந்து முடித்து விட்டார்கள் இப்படி இவர் என்ன ஆக நடித்து வந்தாலும் இவரிடம் இல்லாத அதிர்ஷ்டம் நாடகத்தின் மூலம் கெட்ட பெயரை சம்பாதிக்கும் அளவுக்கு விட்டுவிட்டது தொடர்ந்து அடுத்து வெள்ளித்துறையில் கிடைக்கும் வாய்ப்புகள் மூலம் மறுபடியும் தொடர்ந்து நடிக்கலாம் என்று எதிர்பார்த்தார் ஆனால் இவருக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் இருப்பதாலும் எதைநீச்சல் சீரியல்ல நடிக்கும் பொழுது வெள்ளித்துறையிலிருந்து வந்த வாய்ப்புகளை நிராகரித்ததாலும் தற்போது எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் திண்டாடும் அளவிற்கு நிலைமையும் மாறிவிட்டது இதைத்தான் சொல்வார்கள் ஜானி தன் தலையிலே மண்ணை வாரை போட்டுக் கொள்ளும் என்று அதுபோல குடசேகரன் கதாபாத்திரத்தில் வேலு ராமமூர்த்தி நடித்ததால் எல்லாம் தலைகளாக வருடத்துக்கு அஞ்சு ஆறு படங்கள் என கமிட்டாகி நடித்து வந்த இவருக்கு தற்போது ஒரு வாய்ப்பும் இல்லாமல் வீட்டுக்குள்ளேயும் முடங்கி கிடக்கும் அளவுக்கு நிலைமை போய்விட்டது இதனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தட்டு தடுமாறிக்கொண்டு கொண்டு பார்ப்பவர்களிடம் வாய்ப்பு கேட்டு அழைக்கிறார் இவரை பிடிக்கும் சோ உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் சொல்லுங்க